வணக்கம். இன்றைக்கி நம்மகிட்ட இருக்கிற வண்டி பார்த்திங்கன்னா மாருதி சுசுகி Eeco-A C வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா சேலுக்கு வந்திருக்கு. மாடல் டூ தௌசண்ட் நைன்டீன் மாடலுங்க. ஓனர் ரெண்டு owner. A C five seater seven சீட்டராக modify பண்ணியிருக்காங்க. பியூர் பெட்ரோல், இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. பேப்பர் டாக்குமெண்ட் எல்லாமே லைவில் இருக்குது. வண்டி பக்கா தெளிவாக இருக்குங்க. ப்ராப்பர் ஜென்யூன் கஸ்டமர் இதுங்க. எந்த ரீப்ளேஸ்மெண்ட், பெயிண்ட் டச்சப் எதுவுமே கிடையாது. கம்பெனி ஒரிஜினாலிட்டியோடு இருக்குங்க. ப்ராப்பராக சர்வீஸ் பண்ணி மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து ஒன்ஸ் செக் பண்ணி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்திங்கன்னா Erode-Anthiyur இல் இருக்குங்க. எக்ஸ்டீரியர் எந்தளவுக்கு க்ளீன் அண்ட் நீட்டாக இருக்கோ அதே மாதிரி இன்டீரியரும் பக்கா தெளிவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இன்டீரியரில் பார்த்திங்கன்னா front and back full mat போட்டிருக்காங்க. எல்லாமே extra O E seat cover add பண்ணியிருக்காங்க. நல்லா குஷனிங் எஃபெக்டோடு இருக்குது. சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா five seater seven seater foldable சீட்டாக மாடிஃபை பண்ணியிருக்காங்க. ஃபிட்டிங்ஸும் நல்லா ப்ரீமியமான ஃபிட்டிங்ஸ், நல்லா குஷனிங் எஃபெக்டோடு இருக்குது. நீங்கள் ஃபோல்ட் பண்ணி செவன் சீட்டராக யூஸ் பண்ணிக்கலாங்க. பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா பூட் ஸ்பேஸும் உங்களுக்கு டூருக்கு போகிறதுக்கு ரீசனபிளான லக்கேஜ் கேரி பண்ணுறதுக்கான ஸ்பேஸ் இருக்குங்க. நாலு வீலுமே உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் கண்டிஷனில் இருக்குங்க. வீல் கப்பும் ஓஇ பெயிண்ட் கலர் தான் இருக்குது. எந்த பெயிண்ட் டச்சப் கிடையாதுங்க. வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்திங்கன்னா Erode-Anthiyur இல் இருக்குங்க. வண்டியை பற்றின full detail plus contact number டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குங்க. உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில் மற்ற டவுட் எதுனாலும் நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். நீங்கள் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத ஒரு யூஸ்டு கார் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சேனலை
செகண்ட்ஸ் கார் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் ப்ளஸ் தெளிவான வண்டி அப்லோட் பண்ணிகிட்ருக்குங்க. நீங்கள் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத ஒரு வண்டி பார்க்குறீங்க, ஒரு ஷோரூம் கண்டிஷனில் பட்ஜெட்டில் ஒரு வண்டி பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக நம்மகிட்ட இருக்குங்க. கீழே கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. நம்மகிட்ட இல்லைனாலும் ஒரு தெளிவான வண்டியாக, ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டியாக உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரேங்க. நீங்களும் தெளிவான வண்டி வாங்கி பயன்பெறலாம். நன்றி.